ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
உலகம் முழுவதும் பல்வேறு விதமான கலாச்சாரங்கள், நம்பிக்கைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அதே போல சில மூட நம்பிக்கைகளும் தற்போதைய நவீன காலத்திலும் மக்களால் தீவிரமாக நம்பிக்கை வைத்து கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. பல மூட நம்பிக்கைகள் என்ன காரணம் என்று தெரியாமலேயே பின்பற்றப்பட்டு வருகின்றன. இதேபோல இந்தியாவிலும் பல விதமான மூட நம்பிக்கைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அவற்றில் பிரபலமாக உள்ள ஏழு முக்கியமான மூட நம்பிக்கைகள், இவைகள் தோன்றுவதற்கான காரணங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்திய கலாச்சாரம் பாரம்பரியம் நிறைந்த நாடு. இங்கு பழங்கால நம்பிக்கைகள் நிறைய உள்ளன. அவை மூட நம்பிக்கைகளாகவும் உள்ளன. இவை காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வருகின்றன. கருப்பு பூனை குறுக்கே போனால் கெட்ட சகுனம். வீட்டு வாசலில் எலுமிச்சை மிளகாய் கட்டினால் திருஷ்டி பில்லி சூன்யம் நீங்கும் என இப்படி நம்பிக்கைகள் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பார்க்கின்றோம். இந்த நம்பிக்கைகள் ஏன் வந்தன, இதன் பின்னணியில் உள்ள காரணங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். கண் துடித்தால் என்ன பலன், தும்மல் வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கைகள் நம் செயல்பாடுகள் கட்டுப்படுத்துகின்றன. சிலர் இதை கட்டுக்கதை என்கின்றார்கள். கருப்பு பூனை குறுக்கே போனால் கெட்டது நடக்கும் என்ற நம்பிக்கை இந்தியாவிலும் மேற்கிந்திய நாடுகளிலும் உள்ளது. இந்த நம்பிக்கை பண்டைய எகிப்தில் தொடங்கியது. அங்கு கருப்பு பூனைகள் கெட்ட சக்தியாக கருதப்பட்டன. இந்தியாவில் கருப்பு பூனை சனி பகவானுக்குரிய அவர் துன்பங்களில் கடவுள். கருப்பு பூனை குறுக்கே போனால் யாராவது முதலில் போகும் வரை காத்திருக்க வேண்டும். அப்போது அந்த கெட்ட நேரம் அவர்களுக்கு போகும், நமக்கு வராது என்று நம்புகிறார்கள். இந்தியாவில் திருமணங்கள் அல்லது விசேஷங்களில் பரிசு கொடுக்கும்போது முழு எண்ணாக இல்லாமல் ஒரு ரூபாய் சேர்த்து கொடுப்பது வழக்கம். உதாரணமாக நூறு ரூபாய் கொடுக்காமல் நூற்றி ஓரு ரூபாய் கொடுப்பார்கள். இப்படி ஒரு ரூபாய் சேர்த்து ஆசீர்வாதம், அன்பு, நல்ல அதிர்ஷ்டம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. முக்கியமாக இது அந்த தொகையை ஒற்றை எண்ணாக மாற்றுகிறது. இது தொடர்ச்சியை குறிக்கிறது. பூஜ்ஜியத்தின் முடியும் முழுமையான தொகை முடிவை குறிக்கிறது. திருமணம் போன்ற புதிய தொடக்கங்களுக்கு இது நல்லதல்ல. அதனால்தான் ஒரு ரூபாய் சேர்க்கிறார்கள். இந்த ஒரு நாணயத்திற்கு அதிக உணர்ச்சி மற்றும் அடையாளம் முக்கியத்துவம் உள்ளது.
மாலையில் வீட்டை கூட்டுவது இந்திய கலாச்சாரத்தில் கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அது லக்ஷ்மி தேவியை வெளியே துரத்துவதாக நம்பப்படுகிறது. லக்ஷ்மி தேவி செல்வத்தையும் செழிப்பையும் தருபவள். அவள் சூரியன் மறைந்த பிறகு வீட்டினுள் வருவதாக நம்பப்படுகிறது. இதனால் அந்த நேரத்தில் கூட்டினால் அவளை வெளியே துரத்துவது போலாகும். வெளிச்சம் குறைவாக இருக்கும்போது விலை உயர்ந்த பொருட்களை குப்பையில் போட்டுவிடாமல் இருக்க இந்த பழக்கம் உருவானது. இந்தியாவில் கடைக்காரர்கள் தங்கள் கடைகளில் வாசலில் எலுமிச்சையும் ஏழு பச்சை மிளகாயையும் சேர்த்து தொங்க விடுவார்கள். இது துரதிர்ஷ்டத்தை விரட்டும் ஒரு வழியாக கருதப்படுகிறது. துரதிர்ஷ்ட தேவதை புளிப்பு மற்றும் காரமான உணவுகளை விரும்புவதாக கூறப்படுகிறது. அவளுடைய பசியை பூர்த்தி செய்வதற்காக இவை வாசலில் வைக்கப்படுகின்றன. இதனால் அவள் கடைக்குள் வராமல் சென்று விடுவாள். இந்த சடங்கு கெட்ட சக்தியையும் நிதி பிரச்சனையும் விரட்டும் என்று நம்பப்படுகிறது. கண் துடிப்பது நல்லதா கெட்டதா என்பது எந்த கண் துடிக்கிறது, யார் துடிக்கிறார்கள் என்பதை பொறுத்தது. ஆண்களுக்கு வலது கண் துடித்தால் நல்ல அதிர்ஷ்டம் அல்லது வெற்றி கிடைக்கும். இடது கண் துடித்தால் கெட்ட செய்தி வரும். பெண்களுக்கு இடது கண் துடித்தால் நல்லது, வலது கண் துடித்தால் கெட்டது. இது பண்டைய ஜோதிடம் மற்றும் மூட நம்பிக்கையின் அடிப்படையில் உருவானது. கண்ணாடி உடைந்தால் ஏழு வருடம் கெட்ட நேரம் வரும் என்ற நம்பிக்கை பண்டைய ரோமில் தொடங்கியது. அந்த நேரத்தில் கண்ணாடிகள் அரிதாக கிடைத்தன. அவை எளிதில் உடைந்துவிடும். இதனால் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கினார்கள். ஒருவரின் பிரதிபலிப்பு அவர்களின் ஆன்மாவின் ஒரு பகுதி என்று நம்பினார்கள். வாழ்க்கை ஏழு வருடங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்படும் என்றும் அவர்கள் நம்பினார்கள். இதனால் கண்ணாடி உடைவது ஆன்மாவை பாதிக்கும், உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் என்று நம்பினார்கள். இந்தியாவில் அரச மரத்தின் அருகில் மாலையில் போகக்கூடாது என்று சொல்வார்கள். ஏனென்றால் அங்கு பேய்கள் வசிக்கும் என்றும் அவை நம்மை காயப்படுத்தும் என்றும் நம்புகிறார்கள். ஆனால் அதற்கான உண்மையான காரணம் என்னவென்றால் மரங்கள் இரவில் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. ஏனென்றால் அப்போது ஒளிச்சேர்க்கை நடைபெறாது. அந்த மரத்தின் அருகில் சுவாசித்தால் உடல் நலக்குறைவு ஏற்படலாம். இது உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆனால் உடல் நலக்குறைவு ஏற்படும் என்பதால் பேய் இருப்பதாக கதை கட்டி விட்டார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.